உங்களுடைய குடும்பம் மற்றும் தனி தேவைகளுக்கான தரமான மலைத்தேன், கொம்புத்தேன் மற்றும் வளர்ப்பு தேனீத்தேன் ஆகியவை உங்கள் இருப்பிடங்களுக்கு கிடைக்குமாறு செய்கிறது தென்புலம் இயற்கை பொருட்கள், தென்புலம் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ். அதே போல குங்குலியம் என்று அழைக்கப்படக்கூடிய தூய்மையான சாம்பிராணி, சாமை, வரகு, திணை உள்ளிட்ட தானியங்கள், முடக்கத்தான் தைலம், கொடம்புளி, செம்மர மாலை மற்றும் செம்மர கையணி, மூட்டுவலி தைலம், முடக்கத்தான் தைலம், கேச பராமரிப்பு எண்ணெய் உள்ளிட்ட தரமான இயற்கை பொருட்கள் ஏராளமாக கொட்டி கிடக்கின்றன. உங்கள் இல்லங்களுக்கே இவற்றையெல்லாம் அனுப்பி வைக்கிறது தென்புலம் இயற்கை பொருட்கள், தென்புலம் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ். இந்த பொருட்களை நீங்கள் பெறுவதற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் 9487085277, 9487085277. Again 9487085277. மற்றும் ஒரு எண் 8012271745, 8012271745. இந்த இரண்டு எண்களிலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் பெருவழி தலத்தில் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய கொள்கைகள், சமரச சுத்த சத்திய சன்மார்க்கத்தினுடைய விதிமுறைகள் ஆகியவற்றுக்கு எதிராக அங்கே 100 கோடி ரூபாய் செலவில் சர்வதேச மையம், அதே போல பக்தர்களுக்கான வசதி என்கிற அடிப்படையில் 80 அடி சாலைகள் 2, அதே போல நுழைவாயில், 2 மண்டபங்கள், சுற்றிலும் கட்டுமானம் என்று ஒட்டுமொத்தமாக பெருவழி தலத்தினுடைய அதன் சிறப்பை மாண்பை கெடுக்கும் வகையில் அவற்றையெல்லாம் சிதைக்கும் ஒரு செயலை செய்து வருகிறது இந்து சமய அறநிலையத்துறை. இதை வேண்டாம் என்றும், நீங்கள் பெருவழித்தலம் என்பது அதுதான் 106 ஏக்கர் தலம் கோவில் என்றே வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க. பெருவெளி என்றாலே வெட்ட வெளி என்றுதான் பொருள், வெளித்தலம் என்றால் பெருவெளித்தலம் என்றுதான் பொருள். அப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இன்று வெளி என்றால் அது விண்வெளி என்று ஒரு சிலர் வேண்டுமென்றே பொய்யான திரிப்பான தகவல்களை கொடுத்து கொண்டு இந்த சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கெல்லாம் சட்டி, பானை, பணம், பதவி, அதே போல் பரிசு ஆகியவற்றையெல்லாம் கொடுத்து தாங்கள் சொல்வதையே அவர்கள் கேட்கும் நிலைமைக்கு மகுடிக்கு மயங்கும் பாம்பு போல அவர்களை எல்லாம் மாற்றி வைத்திருக்கிறார்கள். அதன் காரணமாக அவர்களுக்கு பெருவழித்தலம் என்பதை பற்றின அடிப்படை ஒரு புரிதலே இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறதான் மிகவும் அவலமான ஒன்று. பெருவழித்தலம் என்பதைத்தான் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார், அதாவது குறிப்பாக 106 ஏக்கர் 80 காணி நிலத்தைத்தான் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் பெருவழித்தலம் என்கிறார், உத்தரஞான சிதம்பரம் என்கிறார், உத்தரஞான சித்திப்புரம் என்கிறார். புறம்னா என்ன பொருள்? ஊர்னு அர்த்தம். அந்த 106 ஏக்கரையும் இப்போ தாராபுரம், விழுப்புரம் என்று சொல்வதைப் போல அவர் வந்து அந்த 106 ஏக்கரையும் வந்து உத்தரஞான சிதம்பரம் என்று சிதம்பரத்தின் புதிய சிதம்பரமாகவும் அதே போல சித்திபுரம் என்று சித்திகள் புரியக்கூடிய புறமாகவும் சொல்றார். அப்போ 106 ஏக்கருமே நீங்கள் மிக முக்கியமான பெருவெளித்தலம். அதன் குறியீடாகத்தான் அங்கே ஞானசபை நிறுவப்பட்டது அப்படின்றார். எனவே ஞானசபைக்கு வள்ளல் பெருமானார் மூன்றாவது இடம் தான் கொடுக்கிறார். முதல்ல 106 ஏக்கர் பெருவெளித்தலம், அதற்கு அடுத்து தர்மசாலை, அதற்கு பிறகுதான் ஞானசபையை ஒரு குறியீடாகத்தான் அங்கே வைத்தேன் என்கிறார். இதன் காரணமாகத்தான் பல பேர் வந்து நிறைய கேள்விகள் எப்பொழுதுமே கேட்டிருப்பாங்க. ஞானசபையை வள்ளலார் பூட்டி சாவி எடுத்துகிட்டு போயிட்டாரு, அதற்கு பிறகு ஒரு சிவாச்சாரியார் அங்கே வந்து 130 ஆண்டுகள் அவருடைய வாரிசுகள் பண்ணிட்டு இருந்தாங்க, ஏன் வள்ளலார் எதுவுமே கேள்வி கேட்கல அப்படின்னு. வள்ளலார் அவர் இருந்த காலத்திலேயே, அதாவது நம் கண்முன்னே காட்சி அளித்த அந்த காலத்திலேயே அங்கே தாம் சொல்லியபடி, இறைவர் சொல்லியபடி, இறைவர் சொல்லி தாம் எழுதி கொடுத்தபடி அங்கே வழிபாடு முறை சரியாக செய்யாத காரணத்தினால்தான் பூட்டி சாவி எடுத்துட்டு போயிட்டார். ஆனால் அங்கு தடைப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் தர்மசாலையில் இன்று வரை தடைப்பட்டதா? இல்லை இல்லை. ஆக தர்மசாலையில் தடைபடாமல் இருப்பதற்கு வள்ளல் பெருமானார் விதித்து வைத்திருக்கிறார். அதனால் அங்கு தடை ஏற்படவில்லை. ஞானசபையை பொறுத்தவரையிலும் இன்னும் புரிதல் ஏற்படவில்லை. தாம் சொன்ன ஞான கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்ளக்கூடியவர்கள் இல்லை என்கிற காரணத்தினால் அதற்கு மூன்றாவதாகத்தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்கார். தடைப்பட்ட போதும் கூட அது பற்றி வள்ளல் பெருமானார் கவலை கொள்ளவில்லை. அவரே பூட்டி சாவி எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு என்கிற இந்த பார்வையில பார்க்கணும். இதற்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த 106 ஏக்கர் பெருவெளித்தளத்தில் கிட்டத்தட்ட 30-34 ஏக்கர் நிலத்தை தாரை வார்த்து கொடுத்து விட்டது அந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை. மேலும் தொடர்ந்து அங்கே வந்து குப்பைகளை கொண்டு வந்து கொட்டுவது, அங்கே வந்து மதுபாட்டில்கள் இருப்பதை போன்ற ஒரு அனுமதிப்பது, அதே போல் அங்கே உணவை வந்து முறையாக 3 வேளை மட்டுமே உணவை கொடுப்பது என்பதெல்லாம் செய்து ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்ற கேள்வியை எழுப்பினால், இதற்காகத்தான் நாங்கள் சர்வதேச மையம் கேட்கிறோம். சர்வதேச மையம் வந்துவிட்டால் அங்கே புனிதம் வந்துவிடும் என்று அமைச்சர் பெருமக்களே சொல்றாங்க. சர்வதேச மையம் வந்துவிட்டால் புனிதம் வந்து விடுமா? அப்போ பெருமானார் ஏற்படுத்திய 106 ஏக்கர் புனிதமற்றதா? தர்மசாலை புனிதமற்றதா? சன்மார்க்க சங்கம் புனிதமற்றதா என்கிற கேள்வியெல்லாம் வருது இல்லைங்களா? ஆனால் இதற்கெல்லாம் யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க. ஏனென்றால் இவர்கள் ஒரு கற்பனையான ஒரு வேண்டுமென்றே மக்களிடம் திரித்து, பேருண்மைகளெல்லாம் திரித்து பொய்யானவற்றையும் கூறி மக்களிடம் வந்து ஒரு தவறான எண்ணத்தை ஏற்படுத்தி அங்கே சர்வதேச மையம் கட்டினால்தான் அங்கே புனிதம் வரும் என்பதைப் போல, உண்மையை சொல்லப்போனால் சர்வதேச மையம் கட்டினால்தான் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரே இந்த உலகத்திற்கு தெரிவார், அப்பொழுதுதான் அவரே புனிதமடைவார் என்பதை போன்று இவர்கள் அந்த அளவுக்கு வந்து பொய்ப்பரப்புரைகளால் மாற்றி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார்கிட்ட வேலைக்காகாது என்பதுதான் உண்மை. வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. சரி, ஆனால் ஏன் அவர் பொறுமை காத்து வருகிறாங்கன்னா, அதுதான் வந்து திருவருள் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா உடனே அவசரப்பட்டு மனிதரைப் போல உணர்ச்சி வசப்பட்டு எதுவும் செய்யாது. ஆனால் பொறுமையாக அவற்றையெல்லாம் பார்த்து கொண்டு தான் இருப்பார்கள். அதற்கேற்ப நடவடிக்கைகள் இருக்கும். இது ஒரு புறம் இருக்க, இப்போது இந்த பெருவழித்தலத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அனுமதி எந்த அனுமதியுமே வாங்காமல் முதல்ல அத்திவாரம் தோண்டினது எல்லாத்துக்குமே தெரியும். ஞான சபைக்கு முன்னே இருக்கக்கூடிய அந்த இடத்துல, அது வந்து பெருவெளி தளத்தில். ஸோ இதை எடுத்து வழக்கு நீதிமன்றத்துக்கு போச்சு. வழக்கு போகும்போது அப்போ நீதிமன்றத்தில் சொன்னாங்க, அந்த குழியை பூரா வெட்டி வச்சுருக்காங்க, குழந்தைகள், பறவைகள், விலங்குகள்லாம் விழுந்து உயிர் சேதம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. பெருவெளித்தலம் என்பது கொலை புலால் தவிர்த்த இடம். வள்ளல் பெருமானாருடைய 106 ஏக்கர் பெருவெளித்தலத்தில் ஒரு சின்ன அசம்பாவிதங்கள் கூட நடக்கக்கூடாது என்பதுதான் பெருமானார் வந்து அவங்க விதித்து வைத்திருக்கிற விதி. எனவே அந்த குழியை வந்து நீங்கள் மூடுமாறு நீதிமன்றத்தில் கேட்கப்பட்டது இந்த வழக்கு விசாரணையின் போது. அப்போ நீதிபதி என்ன சொன்னாங்க அப்படின்னா, சரி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த குழியை சுற்றி வந்து ஒரு தகரம் போட்டு தடுத்துருங்க, யாரும் உள்ளே போய் விழுந்துடாம என்று சொன்னார். இதை நீதிபதி என்ன சொன்னாங்க, அந்த குழி எங்கெங்கெல்லாம் வெட்டப்பட்டிருக்கிறதோ அந்த குழியை சுற்றி தகரம் போட சொன்னாங்க. ஆனால் உடனே இந்து சமய அறநிலையத்துறை என்ன செஞ்சது, இதுதாண்டா சமயம்னு எந்த அளவுக்கு அவங்க கட்டடம் கட்டுறாங்களோ அந்த அளவுக்கு அவர்கள் தகர கொட்டைகளை போட்டு முழுவதுமாக பெருவெளித்தலத்தை மூடிவிட்டார்கள். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காற்றும் புயலும் அடித்த இதில் வந்து அந்த தகடுகள்லாம் கூட சரிஞ்சுது. ஆக இப்படிப்பட்ட நிலையில் வந்து மாத பூசத்திற்கு வந்தவர்களே அவர்கள் படாத பாடுபட்டு விட்டார்கள் பக்தர்கள். இந்த சூழ்நிலையில் தைப்பூசம் வரப்போகுது. தைப்பூசம் வந்து பிப்ரவரி மாதம் வரப்போகுது. அப்போ எப்படி வந்து அந்த இடத்துல மக்கள் வருவாங்க போவாங்க என்கிற கேள்வியெல்லாம் தற்பொழுது எழுந்திருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில தான் வந்து பார்த்திங்கன்னா வள்ளலார் பணியகம் அப்படிங்கிற அமைப்பு, தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய ஒரு கூட்டமைப்பான வள்ளலார் பணியகம், அதன் சார்பில் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் தைப்பூசத்தன்று மக்கள் எளிதாகவும் எந்தவித துன்பமுமின்றி இடையூறுமின்றி வந்து வழிபடும் வகையில் அந்த தகரங்களை அகற்றி குழிகளை மூடி அங்கே வந்து சமன்படுத்தி தர வேண்டும் என்கிற கோரிக்கை மனுவை கொடுத்துருக்காங்க. அந்த மனுவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வள்ளலார் பணியகம், கடலூர் மாவட்டம், கா. முருகன், கடலூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், வள்ளலார் பணியகம், முருகன்குடி. பெறுதல் உயர்திரு மாவட்ட ஆட்சியர் அவர்கள், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், கடலூர் மாவட்டம். ஐயா வணக்கம். பொருள்: வடலூர் சத்தியஞான சபை தைப்பூச பெருவிழாவிற்கு இடையூறாக பெருவெளியில் தோண்டப்பட்ட குழிகளையும் தகர அடைப்புகளையும் அகற்ற கோருதல், தற்காலிக கழிவறைகள் கோருதல் தொடர்பாக தைப்பூச விழா தை 29, அதாவது 11/2/2025 செவ்வாய்க்கிழமை நடைபெற உள்ளது. வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்தியஞான சபையில் 7 திரைநீக்கி காட்டப்படும் சோதி தரிசனம் பார்க்க வள்ளலார் மெய்யன்பர்கள், சன்மார்க்கர்கள், பொதுமக்கள் என வெளிநாடுகளிலிருந்தும் வெளி மாநிலத்திலிருந்தும் தமிழ்நாடு முழுவதுமிருந்து லட்சக்கணக்கானோர் வடலூர் பெருவெளியில் கூடுவார்கள். ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூச ஜோதி வழிபாட்டிற்கு வடலூரே திணறும் அளவிற்கு மக்கள் கூட்டம் கூடும். சென்ற ஆண்டிலிருந்து தைப்பூசத்தை அரசு விடுமுறையாக தமிழ்நாடு அரசு அறிவித்திருப்பதால் வழக்கத்தை விட பெரும் எண்ணிக்கையில் மக்கள் கூடும் வாய்ப்பு உண்டு. தற்சமயம் சத்தியஞான சபை பெருவெளியில் பன்னாட்டு மைய கட்டிடங்களுக்காக தோண்டப்பட்ட பள்ளங்கள், அதை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள தகர அடைப்புகள் லட்சக்கணக்கில் பொதுமக்கள் வந்து செல்வதற்கு பெரும் தடையாக இருக்கும். மிக கடுமையான நெரிசலும் போக்குவரத்து பாதிப்பும் ஏற்படும். மாதப்பூச நிகழ்விலேயே பொதுமக்கள் வழிபாட்டிற்கு வந்து செல்லும் போது கடும் நெரிசலுக்கும் போக்குவரத்திற்கு பாதிப்பிற்கும் உள்ளாக்கப்படுவதை தொடர்ந்து பார்த்திருக்கின்றோம். எனவே கீழ்வரும் எங்களது கோரிக்கைகளை ஏற்று உரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
பெருவெளியில் தோண்டப்பட்ட பள்ளங்களை மூடி சீராக்க வேண்டும். அதை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள தகர அடைப்புகளை நீக்க வேண்டும். லட்சக்கணக்கான மக்கள் கூடுவதால் அவர்களுக்கு தற்காலிக கழிப்பறைகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் கூடுதல் எண்ணிக்கையில் செய்து தர வேண்டும். கடந்த தைப்பூச விழாவில் வடலூர் எல்லையிலேயே வாகனங்கள் நிறுத்தப்பட்டதால் பொதுமக்களும் வயது முதிர்ந்தவர்களும் சுமார் 1 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் நடந்து வர மிகுந்த சிரமம் ஏற்பட்டது. எனவே இந்த முறை சத்தியஞான சபை வரை பொதுமக்களையும் முதியோர்களையும் அழைத்து வருவதற்கு ஏற்பாடுகள் செய்து தர வேண்டும். மேற்கண்ட கோரிக்கைகளை நிறைவேற்றி வடலூர் தைப்பூச பெருவிழா சிறப்பாக நடத்த ஆவண செய்யுமாறு வள்ளலார் பணியகம் சார்பில் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு இந்த ஒரு மனுவை வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துருக்காங்க. இது தவிர நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா துண்டறிக்கைகள் வந்து வள்ளலார் பணியகம் கடந்த மாத பூசத்திலிருந்து அடுத்த தைப்பூசம் வரையிலான ஒரு மாத காலத்திற்கு தொடர் பரப்புரைகளை மேற்கொண்டு வருகிறது. துண்டறிக்கைகள் வாயிலாகவும் சுவரொட்டிகள் வாயிலாகவும் பெருவழிக்குள் கட்டுமானங்கள் வேண்டாம், வேறு இடத்தில் கட்டிக்கொள்ளுங்கள் என்கிற அந்த கோரிக்கையை வலியுறுத்தி பரப்புரைகளை மேற்கொண்டு வருகிறது. இப்பொழுது இந்த மனு முறையாக மாவட்ட ஆட்சியரிடம் அளிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா படாத பாடுபட்டார்கள் மக்கள். 3 கிலோமீட்டருக்கு அளவுக்கே வந்து 4 புற சாலைகளில் வாகனங்கள் நிறுத்திட்டாங்க, நடந்து வந்தாங்க. காய்கறிகள் உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. இவர்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து கடந்த தைப்பூசத்தன்று மிகப்பெரிய கட்டுப்பாடுகளை விதித்து சிவப்பு கம்பளமெல்லாம் வந்து அமைச்சர் பெருமக்களுக்காக உள்ளே விரித்து சன்மார்க்கத்தினுடைய அதை வந்து சமரச என்றாலே சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் வந்து சமரசம் என்றாலே ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாத சமரசமாக இருக்க வேண்டும் என்று பொருள். அந்த சமரசத்தை சிவப்பு கம்பளம் அமைச்சர் பெருமக்களுக்கு விரித்து சமரசத்தை அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா கொன்று விட்டார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு பிறகு இந்த கொலை புலால் தவிர்த்த இடம் அது. அங்கே ஏற்றத்தாழ்வு வந்து இருக்கக்கூடாது என்பதுதான் அடிப்படை. ஆக அதை வந்து பண்ணிட்டாங்க. அதற்கு பிறகு பக்தர்கள் வந்து வள்ளல் பெருமானார் அங்கே வரக்கூடியவர்களும் தங்களுடைய இறைவனுடைய குழந்தையாக பார்க்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட நிலையில் வயதானவர்களும் முதியவர்களும் பெண்களும் வந்து பார்த்திங்கன்னா நடந்து அதே போல் நீரிழிவு குறைபாடு இருக்கக்கூடியவங்களாம் படாத பாடுபட்டுட்டாங்க. அதற்கு பிறகு தர்மச்சாரியனுடைய அடிப்படையே வந்து பார்த்திங்கன்னா இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் அவரவர்கள் அரிசி, காய்கறி, எண்ணெயெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கணும். கடந்த தைப்பூசத்தன்று அவ்வாறு எதுவுமே உள்ளே கொண்டு போக முடியாத தடுத்து திருப்பி அனுப்பப்பட்டது. அதில் ஏராளமான காய்கறிகள் சிதைந்து போனதா, அழிந்து போனதா அப்படிங்கிறதுலாம் இருக்குது. இப்படி ஒட்டுமொத்தமாக வள்ளலாருடைய சன்மார்க்கத்தை முழுவதுமாக சிதைத்து அதை ஒரு வணிக வளாகம் போல, பிற கோவில்கள் போல வசூல் மையமாக ஆக்கக்கூடிய இதைத்தான் வந்து தொடர்ந்து சன்மார்க்க சங்கத்தவர்கள் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த அரசுக்கு ஆதரவாக எப்படியாவது அங்கே வந்து கட்டிவிட வேண்டும், அதை வந்து தங்களுடைய தனியார் மயமாக்கி கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நீண்ட தொலைநோக்கு பார்வையில் இருக்கக்கூடிய சிலரெல்லாம் ஒரு தவறான பொய்யான தகவல்களை பரப்புரைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இவற்றையெல்லாம் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் மிக உன்னிப்பாக கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதை மட்டும் நாம் நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.